ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, இது வரைக்கும் மாட்டாதவங்கெல்லாம் வந்து மாட்ட போகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம மல்லி மேலே வந்து தூக்கி போட்டாங்க இல்லைங்களா, அது எல்லாத்துக்கும் சரியான ஒரு முடிவு வந்து கிடைக்க போகுது. இதுக்கப்புறமாவது வந்து நம்ம மல்லிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரி. ஏன்னா இந்த ரஞ்சிதாவும் இந்த நாகவும் சேர்ந்துட்டு போகிற அட்டூழி இருக்குது, அது தாங்க முடியாத அளவுக்கு தான் வந்து இருக்குது. இந்த டைமில் என்ன ஆக போகுதுன்னாக்கா, நம்ம நாகவும் நம்ம ரஞ்சிதாவும் வந்து வசமாக வந்து சிக்கிக்க போகிறாங்க. என்னடா சொல்கிறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வசமாக கையுங்காலமாக வந்து சிக்கிக்கிட்டாங்க நம்ம ரஞ்சிதா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதை என்னன்னாக்கா மல்லியை வந்து வசமாக சிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க. அதில் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. நம்ம மல்லிக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து தெரியாதான் வந்து இருந்துச்சு, யார் தான் எடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க சாவியை பத்திரமா வச்சுக்கணும், அது வந்து தொலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யாராவது எடுத்து அந்த நகையை எடுத்துருவாங்களோ அப்படின்னு பதட்டத்திலே இருந்தாங்க. நம்ம விஜய் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, நம்ம மல்லிக்கே தெரியாமல் அங்கே ஒரு கேமரா வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரூமில் செட் பண்ணி வச்சு அவர் என்ன பண்ணாருனாக்கா, நம்ம மல்லி கையிலையும் வந்து சொல்ல, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் யாரு கையிலையும் சொல்ல, சொன்னால் வந்து உஷாராயிருவாங்க, திருட யாருன்னு வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அமைதியாக வந்து இருந்துட்டார். இப்போ நகை காணாமல் போயிட்டு நம்ம ரஞ்சிதா தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மல்லி தான் எல்லாத்துக்கும் காரணம், இவ தான் வந்து சாவி கொத்த வச்சு ஆட்டின்னு தெரிஞ்சிருந்தா, அப்போ இவ தான் திருடியா இருப்பா, வேற யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பொறுமையாக இருந்தால் கொஞ்சம் கூட நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் என்ன பண்ணாருனாக்கா, ஆதாரத்தை வந்து எடுத்துன்னு வரலான்ற செகண்டில் வந்து என்ன பண்ணாங்க, போலீஸை வந்து வர வச்சுட்டாங்க. இப்போ மல்லியை அரெஸ்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பொறுமையாக இருந்தால் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா, அந்த கேமராவோட வீடியோ ரெக்கார்டாக இருக்குல்ல, எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம விஜய் வந்து காட்டுறாங்க. காட்டுறதுமே வந்து என்ன ஆகுதுனாக்கா, வசமாக வந்து நம்ம ரஞ்சிதாவும் நாகும் வந்து மாட்டிக்கிறாங்க. பிளான் போட்டு பக்காவாக அந்த நகையை எடுத்தது எல்லாமே. இப்போ நம்ம ரஞ்சிதாவும் மாட்டிக்கினாங்க, நம்ம நாகவும் மாட்டிக்கினாங்க. அடுத்து இதுக்கு யார் வந்து பிளான் போட்டு கொடுத்தாங்களோ அவங்களும் வந்து மாட்டிக்க தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஜயோட மாமனார் வந்து இந்த மல்லி எப்படியாவது வந்து இந்த டைமில் தூக்கி உள்ளே வச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமும் வந்து நடக்க போகிறது கிடையாது. இந்த டைமில் நம்ம மல்லி வந்து தப்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, திருப்பவும் வந்து இந்த ராகுவும் ரஞ்சிதாவும் இப்படி பண்ணக்கூடாதுன்னா அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மல்லியை அரெஸ்ட் பண்ண வந்தாங்களே போலீஸ், அவங்களே வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மல்லியை வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா திருட யாருன்றது பக்கா வந்து தெரிஞ்சிருச்சு. நம்ம வீட்டிலே வந்து திருடனை வச்சுன்னு திருட யாரு திருட யாருன்னு கேட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஏன்னா இருக்கிற தொல்லையெல்லாம் வந்து இப்போ ஜெயிலுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமா வந்து இந்த ரஞ்சிதாவும் இந்த நாகும் வந்து திருந்துவாங்களா, இல்லை திரும்ப இந்த மாதிரி வந்து முட்டாள்தனமாக ஏதாவது பண்ணி இந்த மல்லியை பழி வாங்கணும்னு நினைப்பாங்களான்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.